மேலகஞ்சாநகரம் கிராமத்தில் மின்மாற்றி பழுதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். குடிநீருக்கு வழி இல்லாததால் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட மேலகஞ்சாநகரம் கிராமத்தில் மின்மாற்றி பழுது ஏற்பட்டுள்ளது. 3 நாட்களாக மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வந்தனர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் மின்மாற்றி பழுது நீக்கம் செய்யப்பட்டது. ஆனால் மின்சாரம் வழங்கப்படாததால் குடிநீர் பிடிக்க முடியாமல் தவித்த பொதுமக்கள் காலி குடங்களுடன் கஞ்சாநகரம் மெயின் ரோட்டில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த செம்பனார்கோவில் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். மின் இணைப்பு வழங்கப்பட்டது. செம்பனார்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மஞ்சுளா சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த போராட்டத்தால் அந்த பகுதியில் 20 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.